அடுத்த ஆள் வாங்க. வா வா பிரியா வா, எல்லாரும் உக்காந்துட்டாங்களா, வா. அப்புறம் நான் எந்த வீடியோ டெலிட் பண்ணிடாத. நீ ஸ்டார்ட் சொன்னா இங்க ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டேன். ஓகேவா? ஸ்டார்ட். 1 2 3 4.
தலையை நல்லா கீழே குனி.
5 6 7 8 9 10. ஓ போ போ. புடி புடி புடி. அவுட் அவுட். புடிச்சுக்க புடிச்சுக்க.
வெளியே போயிடுச்சுன்னா பிடிச்சிருங்க, வெளியே வந்தா பிடிச்சிருங்க.
அபி வா.
ஓ, நம்ம
ஏய் புடி புடியப்பா புடியப்பா.
நம்ம குரூப்லேயும் போட்டிருக்கு. ஐக்கால் யங்ஸ்டார்னு ஒரு குரூப் இருக்கும் பாரு.
நம்ம குரூப்ல போட்டுருக்கீங்க கோலம் போட்டு.
நம்ம குரூப்பில் இல்லை, ஐக்கால் யங்ஸ்டார்னு குரூப் ஒன்று வச்சுருக்காங்க.
நம்ம குரூப்லயும் போட்டுற வேண்டியதானே?
பிரச்சனை இல்லை. ஏய் எல்லா குரூப்லயும் போடலாம். இது வெயிட் பண்ண மட்டும் வருவேன். ரெடியாடா? ஏய் வீடியோங்கப்பா, வீடியோகிராஃபர் வாப்பா, முன்னாடி வாப்பா. அபர்ணா.
ஆஹா ஆஹா.
ரெடியா?
அடுத்தது எங்கள் அபி அக்கா பிடிக்கிறாங்க. அபி அபி அபி.
ஆ ஸ்டார்ட்.
தலை நல்லா கீழே வைக்கணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10. போலாம். புடி புடி புடிச்சுக்க புடிச்சிடு. அடுத்த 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 ஆள் வாங்க. அப்படியா வா. அதான். ஏய் டைம் நோட் பண்ணிக்கடா. புரியல. ஏய் தள்ளி தள்ளி இல்லைங்க, பிடிக்க போயிட்டு தள்ளி போங்க.
அதெல்லாம் பொறுமையா முடியலன்னா
கீழே ஒழுங்கா பிடிக்கிறதுக்கு அப்படின்னு இல்லை. யாழினி, எல்லாம் தள்ளி நில்லு, உன் மேல விழுந்துருவாங்க அப்புறம்லாம்.
எல்லாம் ஆளை பிடிக்க ரெடியா இருங்க. ஒரு
சரியா? இரு இரு. ஆ. ஏய் ரெடியாப்பா? ரெடியா நீங்க? ஸ்டார்ட்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
அது நின்று வரது சுத்தவே தேவையில்லையா? அங்க டைம் எழுதிட்டு இருக்குல்ல.
ஒம்பது, 10, போலாம்.
படுத்துனா வாந்தி வரும்.
வீடியோலாம் வச்சுக்கடா. இருக்கா? வீடியோலாம் டெலிட் பண்ணாதடா. அடுத்து ஐசு. அடுத்து யாரு? ரெண்டு பேர். ஏய் சக்தி, ரெடியா?
இன்னும் பாண்டிய மோகனை ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணலையா?
ஆ? இரு, இரு. ஸ்டார்ட். ஒன்று, ரெண்டு, மூணு.
கையில நெத்தி வைய.
நாலு.
அப்பதான் மயக்கம் வரும்.
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, இன்னும் ஒரு சுத்து. 10, போ. புடிச்சுக்க, புடிச்சுக்க, புடிச்சுக்க. சரி, நீ வா.
பார்க்கணும்.
இரு, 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 இரு.
இந்த டாக்கு டாக்கு வரட்டு. யாருன்னு தெரியலையே.
ஏய், ரெடியாடா? சக்தி. ஆ? இரு, இரு, நில்லு, நில்லு. ஏன் இன்னும் ரெடியா இரு.
அவனோட ஃப்ரெண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கோட்டை அழைக்கிறோம் தான் அர்ச்சனோட வேலை.
நீங்க கோடு போட்டா நான் ரோடு போடுவேன்ல.
இங்க வாடா. ஹர்ஷனே, நீ சுத்து.
சரி, நீ தனியா போடு.
நீ ஒரு சைடு கோடு போடு.
நீ இல்லைன்னா இங்க திரும்பி. இந்தாண்ட திரும்பி. இந்தாண்ட, இங்க, இங்க.
ஏ start. 1, 2, 3, 4, 5. போ போ.
இது என்ன 5 நம்பர் தானா?
அது பார்த்துக்கலாம்.
விஜயா அடுத்து.
ஏய் தவசி, வா வா, நீ தான் ஜெயிப்ப, வா.
ஏ அண்ணா அண்ணா.